தேர்தல் அறிக்கையில் தந்த வாக்குறுதிகளையும் புதிய திட்டங்களையும் நிறைவேற்றியவர் தமிழக முதலமைச்சர். வாயாலேயே வடை சுடுபவர் பிரதமர். மயிலாடுதுறையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு.
இந்த ஒரு செங்கலை மட்டும் கட்டி வச்சுட்டு போயிட்டாங்கம்மா. ஒத்த ஒத்த செங்கல் இதுதான் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இருபத்தி ஒன்பது பைசாவும் பாதம் தாங்கி பழனிசாமியும் அடிக்கல் நாட்டிட்டு வச்சு போன கல்லு. வச்சது ஒரு கல்லு, அந்த கல்லையும் நான் புடிங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இப்ப கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன் நீங்க எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கிற வரைக்கும் கல்லு என்கிட்ட பத்திரமா இருக்கும், நான் திருப்பி தர மாட்டேன். இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ஐந்து பாஜக ஆளுகின்ற ஐந்து மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை ஒன்றிய அரசால கட்டப்பட்டு இன்னைக்கு அத்தனை மருத்துவமனையும் செயல்பாடு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இது வரைக்கும் ஒரு பைசா கூட ஒதுக்கல. அதையும் நான் சொல்லிட்டு வந்துட்டேன். இதையெல்லாம் நம்முடைய மொழி உரிமை, கல்வி உரிமை, நிதி உரிமை, இப்படி அனைத்து உரிமைகளையும் அடிமை அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது பாஜக கிட்ட அடகு வச்சுட்டாங்க. இதற்கெல்லாம் நம்ம கேள்வி கேட்கணும், இதற்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும்னா நம்ம கையில் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் நம்மளுடைய வாக்கு. அதை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கை சின்னத்துல அக்கா சுதா அவர்களுக்கு வாக்களிச்சு பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தை நீங்க ஜெயிக்க வைக்கிற செய்வீங்களா? முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? கேஸ் சிலிண்டர் விலை ரெண்டாயிரத்தி பதினாலுல நானூத்தி ஐம்பது ரூபாய் இருந்துச்சு, கரெக்டா? இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? ஆயிரத்தி இருநூறு ரூபாய். ஏத்துனது யாரு? அதுல தெளிவா இருக்கீங்கல்ல, ஒன்றிய அரசு தான் ஏற்றுது தெரியல. இப்போ இப்போ உங்களை ஏமாத்துறதுக்காக திரு மோடி அவர்கள் நல்லா வாயில வடை சுட்டுட்டு இருக்காரு, சரியா? அவர் சொல்ற வடையை அவர் தான் சாப்பிடுவாரு, உங்களுக்கு கூட கொடுக்க மாட்டாருமா? அவர் யாரு தெரியுதா? இவர்தான் முன்னாள் முதலமைச்சர். யாரும் தெரியுதாமா? கீழே முட்டி போட்டு படுத்திருக்காரு, யாரும் தெரியுதா? இவர்தான் முன்னாள் முதலமைச்சர். நாலு வருஷம் முதலமைச்சர் இருந்தார். இவர் இப்படிதான் முதலமைச்சர் ஆனாரு. தமிழ்நாட்டு வரலாற்றில் இல்ல, இந்திய வரலாற்றில் இல்ல, உலக வரலாற்றிலே இப்படி ஒரு கேடு கெட்ட, மானம் கெட்ட, சூடு சொரணையற்ற ஒரு எதிர் எதிர்கட்சி தலைவர், இப்ப எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சர் ஆனா இப்படிதான் அவர் முதலமைச்சர் ஆனாரு. இதை நான் சொன்னதுக்கு இதை நான் என்ன தேடிட்டு இருக்காரு தெரியுதா? கீழே போட்டு தேடிட்டு இருக்காரு. இத நான் சொன்னதுக்கு அவரு பத்திரிகையாளர் போய் கேட்டாங்க. கேட்டதுக்கு பதில் சொல்றாரு, ஆமா நான் தமிழ் தமிழ் தான் போனேன், அதுல என்ன தப்பு இருக்கு? முன்னாடி மூணு சேர் இருந்தது, டேபிள் எல்லாம் இருந்துச்சு, எப்படி நான் போக முடியும்? அந்த அம்மா என்ன மூணாவது மனுஷியா? நான் போய் விழுந்ததுல காலில் விழுந்து காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனதுல என்ன தப்புன்னு கேட்கிற ஒரே வெக்கம் கெட்ட முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் திரு பாரமாய பழனிசாமி தான். அரசு மயிலாடுதுறை மாவட்டத்தில் மட்டும் இந்த பிங்க் பஸ், இப்ப மகளிர் யாரும் பிங்க் பஸ் கூப்பிடுறது இல்ல, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த திட்டம் மகளிர் கிட்ட சென்றடைந்திருக்கு. மயிலாடுதுறை மாவட்டத்துல மட்டும் இந்த பிங்க் பஸ், விடியல் பஸ், விடியல் பயண திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட மூணு கோடியே கிட்டத்தட்ட நாலு கோடி லட்சம் பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்குமா. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி பயணங்கள். இந்த மயிலாடுதுறை மாவட்டத்துல மட்டும் நாலு கோடி பயணங்களை நீங்க மேற்கொண்டிருக்கீங்க. அதுதான் இந்த திட்டத்துடைய வெற்றி. ஒரு திட்டத்தை அரசாங்கம் கொண்டு வருதுன்னா அது அதிகமான மக்கள் உபயோகப்படுத்துறாங்கன்னா அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி, அந்த ஆட்சியுடைய வெற்றி. இது மகளிருக்கான வெற்றி. அதே மாதிரி திட்டமா நாம எந்திரிச்சு காலையில சீக்கிரம் பள்ளிக்கூடத்துக்கு போனான்னு அந்த அந்த வருத்தம் இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம அதை போக்குறதுக்காக நம்முடைய தலைவர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலேயே முதல் மாநிலம் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை இந்தியாவிலேயே முதல் மாநிலத்தை அமல்படுத்திருக்குன்னா அது நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய கழக தலைவர் அவர்கள் பாராட்டுறாங்க. நம்முடைய மயிலாடுதுறை மாவட்டத்தில் மட்டும் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துக்கு கீழே தினமும் திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை ஒன்னாம் வகுப்பிலிருந்து அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய இருபத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் இந்த திட்டத்தின் கீழே தினமும் பயனடைந்து வராங்க.